Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு கலந்து பேச அபி இணைந்திருக்கிறார். வணக்கம் அபி.
வணக்கம் தீபிகா.
இப்போ அமலாக்கத்துறையினர் வந்து மார்ச் ஆறாம் தேதி tasmac ஹெட் ஆபீஸ்ல வந்து சோதனை நடத்தியிருந்தாங்க. அதன்படி வெளியிடப்பட்ட முடிவுகளோட அடிப்படையில பல கட்சியினருமே வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அதுவும் பாஜக தலைமையில முற்றுகை போராட்டம் வந்து நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த முற்றுகை போராட்டமே பல விஷயங்களை வந்து பாக்குற மாதிரி ஆயிடுச்சு. என்னென்னலாம் நடந்துச்சு அபி?
கண்டிப்பாக மார்ச் ஆறாம் தேதி வந்து டாஸ்மாகினுடைய தலைமை அலுவலகம் வந்து ரைடு செய்யப்பட்டது. ஒரு அரசு அலுவலகம் வந்து சோதனைக்குள்ளாக்கப்படுது அப்படிங்கிறத வந்து ரொம்ப பெரிதளவில் பேசினாங்க. அது தொடர்பாக அது சாரி அது மட்டும் இல்லாமல் செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமான நபர்கள், அப்புறம் வந்து அந்த டாஸ்மாக்கு சப்ளை பண்ணுவாங்கல்ல அந்த கம்பெனிஸுக்கும் சேர்ந்து வந்து ரைடு நடந்தது. சென்னை சென்னை உட்பட இன்னும் இன்னும் ஒரு சில நகரங்களையும் நடந்தது. ஸோ வந்து இதில் என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் நாங்கள் வந்து கைப்பற்றணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கை மாதிரியான விஷயங்களை வந்து ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி வந்து இடி தரப்புலேருந்து சமர்ப்பிச்சிருந்தாங்க. ஸோ அதை வந்து பொது வெளியில் வைக்கும் போது அது தொடர்பாக இன்னும் நிறைய விவாதங்களை வந்து அது உண்டாக்குச்சு. நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை பேசினாங்க. இதில் வந்து குறிப்பாக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாங்கள் வந்து தாளமுத்து நடராஜன் மாளிகையை வந்து நாங்கள் வந்து முற்றுகை போராட்டம் வந்து கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம்னு சொல்லி அதுக்கு தேதியெல்லாம் குறிப்பிட்டு சொல்லியிருந்தார் இல்லையா? ஸோ அதுக்கான விஷயந்தான் இன்னைக்கு வந்து பரபரப்பாயிருக்கு. என்ன அப்படின்னா, காலையிலேயே வந்து பயங்கர பரபரப்பு தான். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து முற்றுகை போராட்டத்துக்கு போனால் தானே, அங்கே போ இடத்துக்கு நீங்கள் போனால் தானே நீங்கள் அதுக்கப்புறம் போராட்டம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி வழக்கம் போல் வந்து எப்படி காவல்துறை செயல்படுமோ அதே மாதிரி செயல்பட்டு வீட்டு காவல்லையே எல்லாரையும் வச்சுருந்தாங்க. பாஜக தலைவர்களுடைய வீட்டில் எல்லாருமே வந்து ப பலத்த போலீஸ்லாம் வந்து குவிக்கப்பட்டு எல்லாருமே வீட்டு சிறையில் வைக்கப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். அதை தொடர்ந்து வந்து தமிழிசை அரெஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் வந்தது. வினோஜ் பி செல்வம் அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணாங்கன்ற நியூஸ் வந்தது. அதுக்கப்புறமாக வந்து அண்ணாமலை அவர்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டனம் தெரிவித்து பேட்டிகள்லாம் கொடுத்துட்டு இருந்தார். அதுக்கப்புறமாக அவர் அவருடைய வீட்டில இருந்து கிளம்பி ஸ்பாட்டுக்கு போகக்கூடிய வழியிலேயே நடுவில் நீலாங்கரையில் தடுத்து நிறுத்தப்பட்டு அவருமே வந்து கைது செய்யப்பட்டார். அவர் வந்து அப்போது நிறைய விஷயங்களை வந்து பேட்டியில் வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா வந்து, நாங்கள் வந்து தேதி முன்னாடியே சொன்னதுனால தானே வந்து நீங்கள் இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க, நாங்கள் தேதியே சொல்லாமல் இதுக்கப்புறம் வந்து இதே மாதிரியான போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை வந்து முன் வச்சிருக்கிறார். அதோட தேதி சொன்னதுனால தானே கோழைத்தனமான இது மாதிரியான செயல்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை அந்த வார்த்தையை வந்து அவர் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் தேவைப்பட்டால் யாருடைய வீட்டைனாலும் வந்து நாங்கள் முற்றுகையிடுவோம், என்னைக்குனாலும் முற்றுகையிடுவோம், அது மார்ச் இருபத்தி ரெண்டாக இருக்கலாம், இல்லை வேற ஒரு தேதியாக இருக்கலாம், முதல்வர் வீடாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி முதல்வர் வீட்டையும் கூட நாங்கள் முற்றுகையிடுறதுக்கு தயார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. எங்களுடைய பார்வையில் அந்த tasmac ஊழலில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டிருந்தாங்க, இவங்கெல்லாம் வந்து ஊழல்வாதிகள் இவங்கெல்லாம் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு தெரிய வரும் பட்சத்தில் நாங்கள் அது யாராக இருந்தாலும் சரி அவங்களுடைய வீட்டை முற்றுகையிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் அவரு சொல்லியிருக்கிறாரு.
அப்ப நியாயமா வந்து நாங்க போராடி பாக்குறோம், அந்த போராட்டத்தை வந்து நீங்க அனுமதிக்க மாட்டீங்க அப்படின்னா நாங்க எடுக்க வேண்டிய ஸ்டெப் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, ஆயிரம் கோடிக்கு நீங்க ஊழல் பண்ணிருக்கீங்கன்னு இடி சொல்லிடுச்சுல, அது இடி யாருக்கு கையாளாக இருக்கு இல்லை அப்படிங்கறதுல அது ரெண்டாவது பட்சம் சொல்லிட்டாங்கல்ல ஆயிரம் கோடின்னு.
இது பாஜக தான் அழுத்தம் தருதுன்னு சொல்லுவாங்களே அப்படி.
அது சொல்லுவாங்க தான், அதுக்கு என்ன செய்ய முடியும்? அவங்களுக்கு இவங்க கிளை ஆஃபீஸ் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்காக வந்து பாஜக மாநில அரசு செயல்படாமல் இருந்தால் எப்படி? அப்புறம் நாங்களும் லைம் லைட்டில் வந்து அப்பப்போ இருக்கோம்னா அப்புறம் எங்கள் பதவி போயிருமா இல்லையா? அதனால வந்து நாங்களும் லைம் லைட்லேயே இருக்கணுங்கிறதுனால தான் வந்து ஸ்டாலின் வீடாகவே இருந்தாலும் சரி நாங்கள் வந்து கண்டிப்பாக முற்றுகை வந்து இது பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் ஒரு படி மேலே போயிட்டு அவர் வந்து அங்கே எப்படி வந்து கெஜ்ரிவால் வந்து ஏ ஒன்னா இருந்தாரோ அதே மாதிரி இங்கே வந்து ஸ்டாலின் தான் ஏ ஒன்னாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சரே வந்து ஏ டூ தான். கண்டிப்பாக வந்து இதில் வந்து முதல் குற்றவாளியாக முதல்வர் அவர்களை தான் சேர்க்கிற மாதிரியான விஷயங்களாக இருக்கும். ஏன்னா அவர் வந்து அவருடைய அமைச்சர் இது மாதிரியான ஒரு விஷயம் பண்ணுறாரு அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய கவனத்துக்கு வராமல் இருந்திருக்காது. ஸோ அவருடைய துணையோடு தான் இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குதுன்ற மாதிரியான விஷயங்களை மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. ஸோ வந்து ஏ ஒன்னாக ஸ்டாலினை சேர்க்கணுன்ற மாதிரியான டோனில் வந்து அவர் பேசினதுனால வந்து கொஞ்சம் இந்த பக்கத்துல இருந்தும் கடுமையான எதிர்ப்புகள் வந்திருக்கும்.
இதுல வந்து
இதை தாண்டி அண்ணாமலை சொன்னதை தாண்டி இன்னும் நிறைய நபர்கள் வந்து பேசின விஷயங்கள்லாம் உங்களுக்கும் தெரியும். ஏன்னா வந்து ஸ்பாட்ல ம்
இல்ல நீங்க சொல்ற மாதிரி உண்மையாவே வந்து இப்ப வானதி சீனிவாசன் அவங்களா இருக்கட்டும், ஸோ அவங்களுமே வந்து கைது செய்யப்பட்டாங்க. ஸோ அந்த சூழல்ல அவங்களுமே வந்து எங்க டீம் அங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்திரமா வாங்க அப்படின்ற மாதிரி கூட்டு போனாங்க. சரி, இப்படி எதிர்ப்பா வந்து போராட்டம் பண்றாங்களே, ஸோ அப்படி இருக்கும் பொழுது திமுகவுக்கு ஆதரவா யாரும் பேசாம இருந்திருப்பாங்களா? யார் வந்து ஆதரிச்சா?
திமுகவுக்கு ஆதரவாக பேசினாங்கன்றத தாண்டி அந்த அண்ணாமலை சொன்னதில் ஒரு சில பாயிண்டை விட்டுட்டேன். அது என்ன அப்படின்னா வந்து இப்போ வந்து இடி கணக்கு வந்து ஆயிரம் கோடின்னு காட்டியிருக்காங்களா, அப்போ வந்து பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டிருப்பாங்க. நமக்கு எல்லாருக்குமே ஒரு டவுட் வந்ததுல, இடி சொல்றதுக்கு முன்னாடியே அண்ணாமலை ஆயிரம் கோடின்னு வந்து சொன்னாரு, அது எப்படி? அப்போ அண்ணாமலை சொன்ன மாதிரி அப்போ பிஜேபி பிஜேபியினுடைய ஆளாகத்தான் வந்து இடி வேலை செய்தா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்ததுல, இதே கேள்வியை பத்திரிகையாளர்கள் அண்ணாமலைக்கிட்டே கேட்டாங்க. உடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அது வந்து எதேச்சையாக சொன்னதான், இதுக்கு முன்னாடியே வந்து புதிய தலைமுறையினுடைய இங்கிலீஷ் இங்கிலீஷில் வந்து ஃபெடரல் அப்படின்னு அவங்க வந்து ஒரு பத்திரிகை நடத்துகிறாங்கல்ல, அதில் வந்து என் மகாலிங்கம் அப்படிங்கிறவர் வந்து பேசியிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடியே எந்த வருஷம் பேசியிருக்கிறாரு, அவர் எத்தனை கோடின்னு சொல்லியிருக்காருன்னு நீங்களே போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பேசியிருக்கிறாரு. விகடன்லேயே வந்து நிறைய பேர் வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. நான் தான் வந்து பத்திரிகையாளர்கள் பேர் முத கொண்டு வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்ல, நீங்கள் போய் பாருங்க, நான் ஒன்றும் எதுவும் வந்து ஆதாரம் இல்லாமல் பேசலை அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இடி தானே ஆயிரம் கோடின்னு சொன்னாங்க, நான் சொல்கிறேன் இப்போ என்னுடைய அனுமானம் நாற்பதாயிரம் கோடி.
நீங்கள் ஆயிரம் கோடியெல்லாம் கம்மி, என்னுடைய அனுமானம் நாற்பதாயிரம் கோடின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. எனக்கு என்ன டவுட் வந்ததுன்னா, இப்போ இவர் இதை சொன்னதோடு மட்டும் இல்லாமல் இப்போ இந்த சட்டப்பேரவை பஞ்சாயத்து போயிட்டு இருந்துச்சுல்ல, சபாநாயகருக்கு மேலே வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரணுன்ட்டு, அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியில் வந்தோடனே எடப்பாடி வந்து பேசிகிட்டு இருந்தார்.
அப்பாவோ அவர்கள்
பேசும்போது அவரும் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த tasmac ஊழல் தொடர்பாக எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி நாற்பதாயிரம் கோடிக்கும் மேலாக அப்படின்னு அவரும் ஒரு வார்த்தையை போட்டிருந்தாரு. இந்த பக்கம் காலையில தான் வந்து நாற்பதாயிரம் கோடின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தார். இவர் பேட்டியில் என்ன சொல்றாரு, எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி நாற்பதாயிரத்திற்கும் அதிகமாக இருக்கும் ஊழல் tasmac ல அப்படின்னு பேசுறாரா? ஏற்கனவே வந்து ஒரு பக்கம் ஒரு சிலர் வந்து என்ன சொல்றாங்க, தனித்தனியா இருந்தாலும் கூட கள்ள கூட்டணி வச்சிருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்களா?
ரெண்டு பேரும் வந்து கூட்டணி.
எனக்கு இப்ப வந்து அந்த அந்த விஷயம் இருக்குமோன்னு ஒரு டவுட்டா இருக்கு.
இந்த விஷயத்துல ஒரு டவுட் வந்து
அப்புறம் நீங்க கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன்.
இல்ல, இன்னொரு விஷயமும் நான் அதுக்கு முன்னாடி கேட்கணும். என்ன அப்படின்னா, இதுல வந்து ஹெச் ராஜா அவங்களும் வந்து சில விஷயங்கள்லாம் வந்து பேசியிருக்காராமே, அவரை வந்து வண்டியில ஏத்தும் போது அந்த நிகழ்வு சொல்லுங்க.
ம் ஆமா, அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி இது மாதிரி பண்ணும்போது இந்த நாய் ஏத்துற வண்டியிலலாம் வந்து என்னெல்லாம் ஏத்தாதீங்க அப்படின்ற மாதிரியான வாக்குவாதம்லாம் போயிருக்கும் போல. அவர் அப்படிலாம் சொன்னாலும் நீங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அதுலயே ஏறுங்க அப்படின்னு வந்து வண்டியிலே ஏற்றிட்டு போயிட்டாங்க.
வேற வழியே இல்ல.
அது வந்து பெருசா நாய் பிடிக்கிற வண்டியெல்லாம் கூப்பிட்டு வரல. அவங்க வந்து எப்பவும் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணும் போது என்ன மாதிரியான வாகனத்தை கொண்டு வருவாங்களோ அதே மாதிரியான வாகனத்தை தான் வந்து காவல்துறையினர் கொண்டு வந்திருக்காங்க.
சரி, நான் கூட வந்து நான் கூட அவரை வந்து அவமதிக்கிறதுக்காக அப்படி ஒரு செயலை வந்து பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தான் நானும் பார்த்தேன்.
அவர் கண்ணுக்கு அது அப்படி தெரிஞ்சிருக்கு போல. எதுக்குங்க மென்ஷன் பண்ணி கரெக்டாக அவரை மட்டும் அப்படி கூட்டு போகணும்?
இல்ல, அவர் சொல்ற வார்த்தையை வச்சு பார்க்கும்போது நான் மறுபடியும் ரீசெக் பண்ற மாதிரி இருந்துச்சு.
ம் ம்
ஆனா கடைசியில இந்த இதே வந்து
ரைட்டு. அவருடைய கண்களுக்கு அப்படி தெரிஞ்சிருக்குமா இருக்கும், பாவம்.
நான் ரொம்ப கோவப்பட்டாரு. ஸோ அதை தாண்டி அப்படியும் வந்து சொல்லியிருந்தார்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து இதுக்கெல்லாம் மறுபடியும் பதில் அடிக்கணும்னு காவல்துறை மேல வந்து கோவத்தை காட்டிட்டு போனாரு.
ஆமாம்,
ஸோ சரி, நீங்க சொல்லுங்க, யாரு வந்து ஆதரவா பேசினா அதான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
ரைட்டு. இல்லை, இது திமுகவுக்கு ஆதரவுங்கிறத தாண்டி பிஜேபிக்கு ஆதரவாக திமுக கூட்டணியிலிருந்து ஒரு குரல் அப்படிங்கிறதான் வந்து இப்போ திரும்பவும் வந்து என்னடா இவர் அங்கே தான் இருக்கேன்றாரு கூட்டணியில், அப்புறம் என்ன திடீர்னு இந்த பக்கம் இப்படியும் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு டவுட் வரும். பட் அவருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தது. என்ன அப்படின்னா, சொன்னது யார் அப்படின்னா வந்து விசிகவினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் தான் பேசியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, பாஜகவினுடைய இந்த போராட்டத்தை நான் வரவேற்கிறேன்னு பேசியிருக்கிறாரு. இதை ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் பார்த்துட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்களா ஆ அப்படின்னு நமக்குமே பார்த்தோன்னே இந்த ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் பார்த்தோன்னே வந்து நமக்குமே அப்படிதான் சந்தேகம் வரும்.
பாஜக அவர் சப்போர்ட்டிவா பேசிட்டாரு.
என்னப்பா இது கூட்டணிக்குள்ளே இருந்துட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். கூடவே சேர்த்து அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவங்களுமே வந்து இந்த மதுபானங்கள் இதெல்லாத்தையும் ஒழிக்கிறதுக்கான கொள்கையில தான் அவங்களுமே இருக்காங்க அப்படின்றதுனால இதை வெறும் அரசியலுக்காக மட்டும் பாஜக கையில் எடுத்ததுன்னா பாஜக என்றைக்குமே தோத்து போயிடும்.
இந்த tasmac எதிராக யார் போராடினாலும் நாங்கள் வந்து சப்போர்ட் கொடுப்போம் அப்படிங்கிற அந்த கொள்கையில தான் வந்து அவங்க வந்து ஒத்து போறாங்களே தவிர்த்து அது பாஜக ஆமா
டிஎம்கேக்கு எகெயின்ஸ்டா அவர் வந்து எதுவும் பேசல, அப்படிதானே?
இல்ல, இது திமுகவுக்கு அகைன்ஸ்டாங்கிறத தாண்டி அவங்களுடைய கொள்கையில அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. எங்களுக்கு அந்த tasmac மாதிரியான எந்த விஷயமும் வேண்டாம், மது ஒழிப்பு, பூரண மது ஒழிப்பு அப்படிங்கிற அந்த கொள்கையில அவர் ஸ்டாண்ட் எடுத்து பேசுறாரே தவிர்த்து பாஜகவுக்கு ஆதரவாக இல்லை. இது பாஜக தவிர்த்து வேற எந்த கட்சி வந்து பண்ணியிருந்தாலுமே வந்து திருமா அவர்கள் வந்து சப்போர்ட் பண்ணி தான் கண்டிப்பா பேசியிருப்பாரு. அப்படிங்கும் போது இது வந்து பாஜகன்னு பார்க்க தேவையில்லை. ஒரு கட்சி இவங்களுடைய இவங்க ஏற்கனவே வச்சிருந்த அந்த கொள்கை மாதிரியான விஷயங்களுக்கு அவங்களும் இப்போ வந்து அதை வந்து பேசும்போது சரி நம்ம கொள்கை பேசும்போது சரி நான் அதை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரே தவிர்த்து மற்றபடி பெருசாக வேற ஒன்றும் இல்லை. அவர் தான் வந்து அடிக்கடி பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாருல, நாங்கள் வந்து திமுக கூட்டணியில தான் இருக்கோம், அந்த கூட்டணியை விட்டு வெளியில் வர்றதுக்கான எந்த முகாந்திரமும் எங்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டாரு. அப்படி சொன்னாலும் கூட இன்னும் இருபத்தாறு வர்றதுக்கான நாட்கள் இன்னும் இருக்குது, தேர்தலுக்கான நாட்கள் இருக்குது அப்படின்னும் போது பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் கூட்டணிகளுக்குள்ள என்னென்ன மாறுதல் வருது அப்படிங்கிறத அதை அதுக்கப்புறம் பார்க்கலாம். திருமா அப்படின்ன உடனே தான் ஞாபகம் வருது, அந்த பக்கம் ஏதோ மாநாடு விழாக்கள்லாம் நடத்தி நிறைய விஷயங்கள்லாம் வந்து மேடையில் யாரையோ வந்து மறைமுகமாக பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து
ஆமா, இல்ல. சரி, இப்ப விழுப்புரத்துல வந்து இப்ப விசிகா கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்டதை தொடர்ந்து அதற்கு வந்து விழா எடுத்து வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அந்த பொதுக்கூட்டத்துல வந்து அவர் என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, இப்போ பொதுவாகவே இப்போ நடிகர்கள் எல்லாம் வந்து அரசியலுக்கு வராங்க அப்படின்னா இந்த கட்சியுடைய இந்த கட்சி வந்து பலவீனமாகும், இந்த கட்சியுடைய வாக்குகள் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாவே பேசுவாங்க, மீடியாலையும் பேசுவாங்க. பிளஸ் அதை தொடர்ந்து செய்திகள் வந்து நிறைய வரும். இப்ப தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து இப்ப தொடர்ந்து நிறைய பதிவுகள் போட்டுட்டு வராரு. அதை தொடர்ந்து அவருக்கு ஏராளமான ரசிகர்கள் கூட்டம் இருக்காங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சோ தொண்டர்களா இருக்கிறாங்களா
ம் நீங்களே சொல்லிட்டீங்க ரசிகர்கள் தான், தொண்டர்கள் வந்து எந்த அளவுக்கு அப்படிங்கிறத இதுக்கப்புறம் தான் பார்க்கணும்.
இல்ல? ஆமா, இனிமேல் தான் வந்து ரசிகர்கள் எல்லாம் வந்து தொண்டர்களா வந்து மாறிட்டு இருக்காங்க.
ம்
சோ அப்படி இருக்கிற பட்சத்துல அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்படிதான் விஜயகாந்த் அவர்களுமே வந்து ஆஹ் இந்த மாதிரி வர்றப்போ விசிகா வந்து பலவீனம் அடையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ விசிகாவுக்கு வந்து வாக்குகள்லாம் வராது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து ஒரு ரசிகர்கள் பொதுவாகவே வந்து போனா ஆட்டு மந்தை மாதிரி போறாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுல இருக்கிற சில வார்த்தைகள் நான் சொல்ல விரும்பல.
ம் ம்
ஸோ அவர் வந்து எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. இப்படி ரசிகர்கள் எல்லாமே வந்து அவர் பின்னாடி போனாங்க அப்படின்னா அது வந்து விசிகாவுடைய தொண்டர்களா இருக்காது.
ம் ம்
விசிகாவை ஆதரிக்கிறவங்க வந்து எப்படி ஆதரிப்பாங்க, அதுக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. எங்களுடைய கொள்கைகள் வேற, எங்களோட கோட்பாடுகள் வேற. ஸோ அப்படி அதையெல்லாம் வந்து ஆழமா தெரிஞ்சுக்கிட்டவங்க வந்து இப்படி வந்து ஒரு நடிகர்கள் பின்னாடி வந்து போக மாட்டாங்க. அப்படி நடிகர்கள் பின்னாடி ஆஹ் இளைஞர்கள் போறாங்க அப்படின்னா அவங்க வந்து எங்களுக்கான இளைஞர்கள் கிடையாது.
ஆமா, அந்த இளைஞர்கள் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி.
ஏன்னா இப்போ பொதுவாகவே வந்து நம்ம விசிகா வளர்ந்த விதமே வந்து நமக்கு தெரியும். அம்பேத்கர் அவங்களுடைய கொள்கைகளை பின்பற்றி, பெரியார் அவங்களுடைய கொள்கைகளை பின்பற்றி அப்படிதான் வந்து ஒரு அரசியல் வந்து அவங்க இருபத்தைந்து ஆண்டு காலமா இருக்காங்க. ஸோ அதையெல்லாம் வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்போ பெரியாருடைய வழியில, அம்பேத்கர் அவங்களுடைய வழியில, இப்போ எக்ஸ்ட்ரா வந்து காரல் மார்க்ஸ் அவங்களுடைய அவங்கள புரிஞ்சுக்கிட்டு வந்து இந்த அரசியலுக்கு வர்றவங்க வந்து இந்த அரசியல்ல வந்து நீடிப்பாங்க. இல்லை அப்படின்னா எளிதில் வந்து அவங்கள வந்து மடைமாற்றம் திசை திருப்ப முடியாது. அப்படி வந்து விஜய் அவர்கள் பின்னாடி வந்து போவாங்க அப்படின்றத வந்து இவர் வந்து சுட்டிக்காட்டி வந்து பேசியிருக்கிறாரு நம்ம திருமா அவர்கள்.
ரைட்டு.
ஸோ அதுல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுக்கான இளைஞர்கள் இவங்க மட்டும் இருந்தாலே போதும் எங்களுக்கு, மற்றவங்க வந்து தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு.
ஆமா, கரெக்டு தானே. இப்போ தேவையில்லாம வந்து என் தலைவன் வந்து இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு கூட பாத்தியா அரசியல் மேடைகள்ல அவங்க என்ன கருத்து பேசுறாங்கன்றதை தாண்டி பாத்தியா எங்க அண்ணன் சிரிப்பை பாரு, அந்த சிரிப்பே வந்து போதும் எங்களுக்கான உற்சாகம்னு பொது மேடையிலேயே நிறைய பேர் மைக் பிடிச்சி பேசிட்டு இருக்காங்கல்ல.
போதும். ஆனா அந்த சிரிப்புனால இந்த அரசியலுக்கு வந்து என்ன ஆதாயம் இருக்கு, இந்த மக்களுக்காக என்ன ஆதாயம் இருக்கு?
ஆ,
ரசிக்கலாம், கொண்டாடலாம், நம்ம என்ஜாய் பண்ணலாம். அதை தாண்டி வந்து நம்மளோடக்குன்னு சில கடமைகள் இருக்கு, நமக்குன்னு சில உரிமைகள் இருக்கு.
அது வேற. ம்
அதுக்காக அவங்க எந்த அளவுக்கு போராடுவாங்க, அவங்க எந்த அளவுக்கு இருப்பாங்கன்னு இருக்கு. இப்போ திருமா அவர்கள் சொல்ற மாதிரி அவங்க எவ்வளோ விஷயங்களை பார்த்தும் கூட இருபத்தைந்து ஆண்டு காலமா வந்து அவங்க வந்து களத்துல இருக்காங்க. அவர் அதான் சொல்றாரு, இப்போ எத்தனை பேர் வந்து அவரை வாழ்த்தி இருப்பாங்க, எத்தனை பேர் வந்து பண்பாளர் அந்த மாதிரி சொல்லி இது பண்ணியிருப்பாங்க.
ம்
ஸோ கொள்கை ரீதியா நிறைய முரண்பாடுகள் இருந்தா கூட அவர் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமை அப்படின்ற மாதிரி சொல்லலாம். உடனே வந்து ஒரு நடிகர் வந்துட்டாரு அப்படின்றதுக்காக இவர் இவர் எவ்வளோ பின்பற்றி இருக்கிறாரு. ஸோ அதையெல்லாம் வந்து உடைக்க முடியாது அப்படின்றத ஆணித்தரமா அவர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு.
ரைட். இப்போ இது தொடர்பாக வந்து நம்ம எந்த விஷயத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். அவரே வந்து ரொம்ப டீட்டெயிலாக சொல்லிட்டாரு. எப்படி வந்து விஜயகாந்த் வரும்போது இல்லை விஜயகாந்த் வரு வரவு விசிகாவுக்கு ஒரு பெரிய மைனஸாக இருக்கும், இவங்களுடைய வாக்கு வங்கி சி சிதறிடும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை பேசினாங்களோ அப்போவும் வந்து விசிகா என்ன மாதிரியான ஓட்டுகளை பெற்றது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் எத்தனை நடிகர்கள் வந்தாலும்.
அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க ரசிகர்களா, அவர் என்ன சொல்றாருன்னா, ரசிகர்கள் உங்க பக்கம் இருக்கட்டும், எங்களுக்கு வந்து எங்களுடைய கொள்கை கோட்பாடுகள்ல யாரு உறுதியா இருக்கிறாங்களோ அவங்க எங்க பக்கம் இருக்கட்டும், எங்களுக்கு அவங்க போதும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம் ரைட்டு. ஆமாம், இவங்க பிறகு விசிகா மேடையில யாராவது எங்க அண்ணன் தலைவன் திருமா அவர்கள் சிரிப்பை பாருங்க அதுவே எங்களுக்கு போதாதா அப்படின்னு வந்து ஆமா
அப்படின்னு யாரும் சொல்றவங்களுக்கு இல்ல. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இப்ப இன்னொரு பக்கம் வந்து நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோட வீடியோவுமே வந்து பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கே அபி. ரூபாய் லட்சினை மாற்றம் என்ன நடக்குது அபி?
ஆமா. இதுல வந்து என்ன அப்படின்னா இப்போ கொஞ்சம் ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கிறதா தானே. எப்படி வந்து பார்த்தீங்களா இவங்க வந்து இந்த ரூ அப்படிங்கிற எழுத்துக்கு திரும்ப மாறிட்டாங்க, இது வந்து இந்திய இறையாண்மைக்கு களங்கம், இந்திய ஒருமைப்பாட்டுக்கு இது பிரச்சனை அப்படி இப்படின்லாம் வந்து நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்கல்ல. ஸோ இப்போ அதுக்கெல்லாம் வந்து அவர் வந்து விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. உங்களில் ஒருவன் அப்படிங்கிறதன் மூலமாக மக்கள் கேட்கக்கூடிய இல்லை மக்கள் தரப்புலேருந்து வரக்கூடிய கேள்விகளுக்காக அவர் வந்து பதில் சொல்லக்கூடிய விஷயமாக. ஸோ அதில் வந்து இப்போது இந்த ரூபாய்க்கான லட்சணை மாட்டினதுக்காக இவர் தரப்புல இருந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, மொழிக் கொள்கையில நாங்க எவ்வளவு தெளிவாக இருக்கோம், எவ்வளவு உறுதியாக இருக்கோம் அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்காகத்தான், அதுக்காக மட்டும்தான் இந்த மாற்றமே தவிர்த்து வேற எதுக்காகவும் இல்லை, இதுக்கு மட்டும்தான். ஆனா இந்த ஒற்றை எழுத்து நிறைய பேருக்கு வந்து ரொம்ப பெரிய சிக்கலாக இருக்கு. தமிழை பிடிக்காதவங்க இல்லை ஆட்சியை பிடிக்காதவங்க இவங்க வந்து அதை ரொம்ப பெருசா அதை வந்து எடுத்துட்டு போறாங்க. ஒட்டு மொத்தத்துல வந்து பட்ஜெட்டும் ஹிட்டு, இந்த இதுவும் ஹிட்டு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து அவர் வந்து பேசியிருக்கிறாரு. அதோட சேர்த்து போகிற போக்கில் ஒன்றிய நிதியமைச்சருக்கும் ஒரு சில விஷயங்களெல்லாம் பேசிட்டார். ஏன்னா அப்படின்னா, நாங்கள் வந்து இது வரைக்கும் எவ்வளோ லெட்டர் எழுதியிருப்போம், இது வரைக்கும் நிதி கொடுங்க, மாணவர்களுக்கான நிதியை வந்து கொடுக்காம இருக்காதீங்க, இல்லை இதுக்கான நிதி அதுக்கான நிதி நாங்கள் எத்தனையோ கோரிக்கைகளை நான் வந்து வச்சுருப்பேன், நீங்கள் அதுக்கெல்லாம் பதிலளிக்காமல் இப்போ வந்து இந்த லட்சணையை மாற்றினது தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு வந்து நீங்கள் பேசுகிறது வந்து எப்படி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களா போகிற போக்கில் அப்படி அவ அவரையும் ஒரு டீல் பண்ணி விட்டு போயிருக்கிறாப்புல.
ஆமா, அவர் வந்து அதுக்கும் அவங்க அவர் யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்றதையும் அவர் சொல்றதை பார்க்க முடிஞ்சுச்சு.
ஆமாம், இதை தாண்டி இப்போ இவர் பேசினாரா, இதுக்கு ஒரு எதிர்விளைவு வேற. என்ன அப்படின்னா வந்து எடப்பாடி அவர்கள் தான் எதிர்கட்சியாக இப்போ கொஞ்சம் சமீப காலமாக வந்து ஆமாம் பேசிட்டு இருக்கிறாரு.
அதிகமா குரல் கொடுத்துட்டு வராரு.
இப்போதான் அவருக்கு எதிர்கட்சின்ற அந்த ஒரு விழிப்பு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா எலெக்ஷன் வரப்போதில்ல, அதனால. ஸோ வந்து அவருமே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பட்ஜெட்டில் நீங்கள் அப்படி பேசுனீங்க, வெறும் வெ வெத்து பட்ஜெட்டாக தான் இருக்குது, அந்த வெறும் பட்ஜெட்டு அப்படிங்கிறத வெளியில் தெரியக்கூடாதுங்கிறதுக்காண்டி இது மாதிரி ஒரு வீடியோவை போட்டு நீங்கள் சினிமாத்தனமான டைலாக் எல்லாம் விட்டுட்டு இருக்கிறீங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த பட்ஜெட் வந்து ஒரு வெறும் பட்ஜெட்டு, அதில் எதுவுமே இல்லை அப்படிங்கிறத மறைக்கிறதுக்கு நீங்கள் அடுத்தடுத்து இது மாதிரி வீடியோ போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அவர் சைட்லேருந்து அவர் போட்டு அடிச்சிட்டாப்புல. இதை தாண்டி இன்னொரு வீடியோ திமுகவுக்கு தொடர்புடைய ஒரு நபரிடமிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வீடியோவும் வைரல் ஆகிட்டு இருக்குது போல.
இது வந்து இது சார்ந்த விஷயமா அவர் பேசியிருந்தாருன்னா பரவாயில்ல.
அது என்ன விஷயம்?
ஆனா வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவங்கள பத்தி தெரியும், திமுகவுடைய ஒரு பயங்கரமான ஒரு பேச்சாளர், நிறைய பயங்கரங்களையும் தூண்டி அடிக்கடி வந்து சர்ச்சைக்குள்ள சிக்கக்கூடிய ஒரு பேச்சாளரும் கூட.
ம் ஏன்னா அவர் கையாளக்கூடிய வார்த்தைகள் அப்படி.
எனக்கு கையாளக்கூடிய வார்த்தைகள் எத்தனையோ கான்ட்ரவர்சி வந்து அவரால் வந்து உருவாகி இருக்கு.
ம் ம்
ஸோ அவர் பேசுற பேச்சு வந்து மக்களால் ரசிக்கப்பட்டாலும் கூட நிறைய நேரங்கள்ல அவருக்கே எதிர்வினை ஆற்றுற மாதிரி தான் நடந்துருது. அது வந்து சாதாரண மக்கள் அப்படின்றத தாண்டி பொதுவா இந்த மதம் சார்ந்து கட்சி சார்ந்து அவர் வந்து சில விஷயங்கள் பேசும்போது அது இன்னுமே கொஞ்சம் வந்து கான்ட்ரவர்சி ஆயிடுது. இப்போ விஜய் அவர்களை தோல் உரிக்கிறதுக்காக பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கூட்டத்துல வந்து அவர் பேசியிருப்பாரு. ஸோ அவர் பேசும்போது அதுல வந்து இஸ்லாமியர்களை வந்து இழிவுபடுத்துற மாதிரியான சில சொற்களை வந்து கையாண்டிருக்கிறாரு. அந்த சொற்கள் வந்து நம்ம சொல்றது வந்து அவ்வளோ நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா கொச்சையான சில வார்த்தைகளாலையும் வந்து அவர் பேசியிருக்கிறாரு. இப்போ வந்து அதற்காக அவர் வந்து இஃப்தார் விஜய் அவர்கள் வந்து இஃப்தார் நோன்பு பண்ணாங்கல்ல, ஸோ அதை குறித்து வந்து பேசினாரு அப்படின்னாலே அவர்கள் வந்து பாய் அவரை பத்தி தான் வந்து பேசியிருப்பாரு அப்படின்றது தெரியும்.
ம் இந்த இஃப்தார் நோன்பு திறக்கிறதுக்காக விஜய் போனாரே அந்த விஷயம். ஆ
ஸோ அப்படி பேசும்போது இப்போ வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, வருத்தம் கேட்டு ஒரு வீடியோ அனுப்பிச்சிருக்கிறாரு. ஏன்னா இப்போ இஸ்லாமிய அமைப்புகளும் வந்து அவர் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க, அவரை வந்து கைது செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ வந்து அவர் மன்னிப்பு வீடியோ கூட என்ன கேட்டிருக்காருன்னா, நான் பேசுனது தப்புன்னு அவர் கேட்கல. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் பேசினதை வந்து எல்லாரும் தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க, அதனால வந்து எல்லாரும் எதிர்கட்சியில இருந்து வந்து எனக்கு ஆயுதமா அதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, என்ன குறி வச்சு அவங்க வந்து தாக்கியிருக்கிறாங்க அப்படின்றத தாண்டி நான் வந்து பேசுனதுல எந்த தவறும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து அவர் பேசியிருக்காரு. அப்படி ஒருவேளை தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து என்னை மன்னிச்சிடுங்க, நான் அந்த நோக்கத்துல பேசல, விஜய் அவர்களை தோலுரிக்கிறதுக்காக தான் வந்து நான் பேசினேனே தவிர நான் மற்றபடி வந்து இஸ்லாமிய அமைப்புகளை வந்து நான் வந்து எதுவுமே பேசல. ஏன்னா முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் வந்து செய்த சாதனைகள் எவ்வளோ இருக்கு, இஸ்லாமிய அமைப்புக்கு ஆதரவா நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு.
ஆமா, ஏதோ பக்கத்து வீடு, கார் டிரைவரு அப்படின்லாம் கூட பேசியிருந்தாரு.
ஆஹ் என்னோட பக்கத்து வீட்டுல கூட வந்து இஸ்லாமியர்கள் தான் நிறைஞ்சிருக்கிறாங்க.
ம்
ஸோ எனக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறவங்களும் வந்து இஸ்லாமியர்கள் தான் நிறைய இருக்கிறாங்க. நாங்க இஸ்லாமியர்கள் கூட ஒரு நல்ல உறவா தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி அதை வந்து பதிவும் பண்ணிட்டு மன்னிப்பு கேட்கிற மன்னிப்பும் வந்து கேட்டிருக்காரு.
ம் ம்
ஆனா வந்து என்னன்னா, நான் செஞ்சது தவறு அப்படின்னு மன்னிப்பு கேட்கல, தப்பா புரிஞ்சிருந்தாங்கன்னா தப்பா திணிச்சிருக்காங்க, அதனால மன்னிப்பு.
இல்லை, ஆனால் கடைசியில் வந்து வீடியோவோட எண்டிங்கில் வந்து இது மாதிரி நிறைய விஷயங்கள் யாருக்காவது மனசு வந்து கஷ்டப்படக்கூடிய விஷயமா இருந்தால் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாரே.
அதுதான் சொல்றேனே, அது வந்து அதுதான் சொல்றாரு அவர். அதாவது அப்ப கூட நீங்க நோட் பண்ணணும், கஷ்டப்படுத்துற மாதிரி இருந்தா அப்ப கூட நான் தப்பு செஞ்சுட்டேன், உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், அதனால மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்ல, அப்படி
இல்லை, மன்னிப்புன்ற வார்த்தை அதில் வரல, வருத்தம் தெரிவிக்கிறேன்னு தான் சொல்லியிருந்தாரு.
வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
ம்
ஸோ அவருக்கும் மன்னிப்புன்ற வார்த்தை பிடிக்காது போல, என்ன பண்றது?
தெரியல, அது முதல்ல தமிழ் வார்த்தையே இல்லைங்கிறது எல்லாத்தையும் அதை அப்படியே விட்டுருவோம். இதை தாண்டி இப்போ வந்து இவர் இது மாதிரியான ஒரு வீடியோ பேசியிருக்கிறாரா, இப்போது இதுக்கே வந்து ஒரு சில சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சப்போர்ட்டர்ஸா இல்லை டிஎம்கே சப்போர்ட்டர்ஸான்னு தெரியல, அவங்க வந்து விஜயோட ஒரு இன்னொரு வீடியோ, பழைய வீடியோ தூக்கிட்டு வந்து அதை வேற அப்பப்போ வந்து கமெண்ட் செக்ஷனில் இல்லை அவங்க இதுக்கு நான் பதில் கொடுக்குறேன்ற மாதிரியான விஷயங்களை பேசியிருக்காங்க.
சரி,
ஏன்னா இங்கே இப்போ வந்து அவர் விஜய் பேசி இது மாதிரியான கான்ட்ரவர்சியில் மட்டும் பாத்தியா எங்களை பேசி நீங்கள் வந்து இப்படி ஆனீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அவங்க நக்கல் பண்ணுறாங்கன்னு உடனே இவங்க அது வந்து அந்த விஜய் வந்து ஒரு மெரூன் கலர் டிஷர்ட்டில் அப்படி கையெல்லாம் கட்டி பேசிட்டு இருப்பாரு.
ம்
முதல்வர் ஜெயலலிதா அம்மா அவர்களை வந்து பார்க்கறதுக்காக நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணோம், விரைவில் வந்து அவங்க நம்மளை சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு பேசினார்ல.
இப்போ வந்து என்னன்னா, அந்த வீடியோவை அந்த வீடியோ வந்து எந்த இன்சிடென்ட் யார் பேசினாலுமே அந்த வீடியோ வந்து ஆட் பண்ணிடுறாங்க.
ம்
அதை ஒரு ஒரு டெம்ப்ளேட்டாவே வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி விஜய் அவர்களுடைய வீடியோவை எடுத்து வச்சு எல்லா நிகழ்வுகளையுமே ஏதாவது ஒரு சம்பவம் நடக்குதா அந்த பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்.
ஸோ இன்னொரு பக்கம் வந்து விஜய் அவர்களும் வந்து அவருடைய தரப்புல அறிக்கைகள்லாம் வந்து வெளியிட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, இப்போ நீங்க சொன்ன மாதிரி பாஜக வந்து முற்றுகை போராட்டம் நடத்தினாங்க.
ம் ம்
ஆனா நம்ம தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து போராட்டம் பண்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கு, இப்போதைக்கு அறிக்கை விடுவோம்.
போராட்டம் பண்றதுக்கு தான் நாங்கள் ஆள் வச்சிருக்கோம்ல, மாவட்ட செயலாளர்கள் ஆள் போட்டிருக்கோம். மக்களுடைய பிரச்சனை என்னன்னு கேட்டு அதுக்கெல்லாம் டப் டப்னு போராட்டம் பண்ணுங்க. நாங்கள் வந்து வாய்மொழி உத்தரவு போட்டிருக்கோம்ல, நாங்கள் வரமாட்டோம்.
ஆனா வந்து வாய்மொழி வாய்மொழி உத்தரவு போட்டிருக்கோம். ஆனா வந்து என்னன்னா இன்னும் களத்துல இறங்குறதுக்கு இன்னும் வந்து எங்களுக்கு நாட்கள் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி.
ம் அதாங்க தலைவராகிய நாங்கள் வரமாட் நான் வரமாட்டேன், நீங்க போங்க. மாவட்ட செயலாளர் அப்புறம் எதுக்கு போட்டிருக்கு?
அதனால வந்து அவங்க போங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இப்போ அதுல வந்து என்ன சொல்லிருக்காருன்னா இதே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஆறாம் தேதி இந்த மாதிரி அமலாக்கத்துறை வந்து சோதனை நடத்துச்சு, அதனால வந்து முடிவுகள் வந்துச்சு.
ம் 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 ம்
ஸோ முடிவுகள்ல வந்து என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அப்புறம் ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி வந்து மோசடி பண்ணியிருக்கிறாங்க. ஆனா வந்து இப்போ கணக்குல வந்தது ஆயிரம் கோடினா கணக்குல வராதது வந்து நிறைய கோடிகள் வந்து இருக்கும்.
ம்
இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லிட்டாரு நாற்பதாயிரம் கோடி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு.
ம்
இவர் வந்து அந்த மாதிரிலாம் பட்ஜெட் சொல்லலை. கணக்குல வந்தது ஆயிரம் கோடி, கணக்குல வராது நிறைய இருக்கு.
ம் ம்
இப்போ வந்து இப்படி அவங்களால வந்து ஊழல் பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்னா கை தேர்ந்த கை தேர்ந்த அந்த ஊழல்ல கை தேர்ந்தவங்களாலதான் இப்படி ஒரு விஷயம் பண்ண முடியும்.
ரைட்டு. ஆமாம்.
ஸோ ஊழல் இலக்கியமே வந்து எழுதிடலாம் போல, அந்த அளவுக்கு வந்து அந்த அறிக்கை, அதாவது அந்த அமலாக்கத்துறையினர் வெளியிட்ட அறிக்கை வந்து இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
இப்போ இதில் வந்து நான் குறுக்கிட விரும்புகிறேன். ஏன் அப்படின்னா வந்து இப்போ நம்ம கொஞ்ச நேரம் முன்னாடி பேசணும்ல, அந்த வீடியோ கை கட்டி நின்று பேசுகிற வீடியோ, அந்த வீடியோவே அவர் எதுக்கு போட்டார் அப்படிங்கிறத கொஞ்சம் அப்படியே ரீவைண்ட் பண்ணி பார்த்தா நல்லாயிருக்கும். அதை தாண்டி இந்த இன்கம் டேக்ஸ் இது இதை வந்து நந்தா அவர்கள் இருக்கும்போது நிறைய தடவை குறிப்பிட்டிருக்கிறாரு. அதை மட்டும் சும்மா லைட்டாக மட்டும் நான் வந்து நினைவூட்ட விரும்புகிறேன். அந்த இன்கம் டேக்ஸு கட்டாமல் காரு வாங்கினதுக்கு அதுக்கு இதுக்குன்னு சொல்லி இந்த நிறைய விஷயங்கள்லாம் நடந்ததில்ல, அந்த விஷயங்களுக்கெல்லாம் வந்து அப்போது அந்த இலக்கியத்தை எதில் சேர்க்கறது? அது வந்து வேற ஏதாவது சங்க இலக்கியத்தில் இல்லை அது மாதிரி இக்கால இலக்கியம்னு வேற ஏதாவது போட்டு ஏதாவது தலைப்பில் சேர்க்கணுமான்னு தெரில.
ஏங்க நீங்க இப்படி எல்லாம் சொல்ற மாதிரி இருந்துச்சுன்னா இப்ப நம்ம எவ்வளவு விஷயங்களை பத்தி பேசுறது.
இவங்க ம்
இப்ப மதுபானத்திற்கு எதிராக அவரு நான் வந்து இவ்வளவு குரல் கொடுக்குறாரு, அதுக்காக வந்து லோகேஷ் கனகராஜ் அவங்க எடுத்த படத்தை வந்து நம்ம மென்ஷன் பண்ணிட்டு இருக்கோமா சொல்லுங்க?
ம் எந்த படத்தை?
அண்டாவ கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங்லாம் வந்துச்சுல.
ஆ அதை தான் பார்த்தீங்களா, நீங்களே இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு பார்த்தீங்களா நீங்களே இது பண்ணுறீங்க.
இல்லைங்க, நம்ம சப்போர்ட் பண்ணல, நமக்கு வந்து இந்த மாதிரி நிறைய நினைவுகள் இருக்கும், அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு தான் அவர் என்ன அறிக்கை கொடுத்தாருன்றதை வந்து நம்ம ஈடுபாடா சொல்லிட்டு இருக்கோம்.
ஆ இல்லை இருந்தாலும் வரலாறு முக்கியம்ல, பழசு வேற, முன்னாடி என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத நீங்கள் சொன்ன மாதிரி அண்டாவை கொண்ட சேஸ் அடிக்க ஷாம்பெயினை ஓப்பன் பண்ண இது மாதிரிலாம் வந்து அவரா பாடிட்டு இருந்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
ஸோ அப்படி இருக்கும்போது
அதுவும் இல்லாமல் முன்னாடி நடந்திருந்தா கூட பரவாயில்ல, நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறீங்க, ஒரு வருஷம் ஆச்சு, அந்த பாட்டு படம் வந்து எப்போ ஆச்சு, அப்போ அந்த படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது அது எந்த பீரியடு அப்படிங்கிறதெல்லாம் வந்து எல்லாருக்கும் மனசுக்குள்ளே வந்து போகுமா இல்லையா?
அது எல்லாத்துக்கும் சேர்த்து வந்து இப்ப அடுத்தது வரக்கூடிய படத்துல வந்து பதில் சொல்லிடுவாங்க அவங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க.
பார்ப்போம்.
ஸோ எதிர்பார்ப்புப்படி வந்து அவர் பதில் சொல்றாரா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
ம்
ஸோ அவர் வந்து சொல்லியிருக்காரு, அவர் பயன்படுத்தின வார்த்தைகள், இந்த பண மோசடி அப்படின்னு பயன்படுத்தின வார்த்தைகள்லாம் பார்க்கும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் திமுக அவங்களை வந்து அட்டாக் பண்ணி பேசியிருக்கிறாரு.
ம்
ஆனா டோட்டலா அட்டாக் பண்ணி பேச அட்டாக் டோட்டலா அட்டாக் பண்ற மாதிரி இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா இப்ப மகளிர் தினத்துக்கு வந்து அட்டாக் பண்ணி பேசியிருந்தாங்க.
எங்க அட்டாக் பண்ணி பேசியிருக்கிறாரு?
அதை தொடர்ந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்க.
ம் இல்லை, இதுலேயுமே வந்து நான் பார்த்த வரைக்குமே இந்த ஊழலில் கை தேர்ந்தவர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருந்தது, ஊழல் இலக்கியமே எழுதலான்ற மாதிரியான விஷயங்கள் இருந்தது.
அப்படி இருக்கும் பொழுது
இதை தாண்டி வந்து இந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு பேரா இருந்ததுல, அதுல என்ன இருந்துச்சு?
அவங்க வந்து இந்த மாதிரி வந்து இப்படி அவங்களுக்கு வந்து முறைப்படி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
யார் தப்பு பண்ணியிருந்தாலும் முறைப்படி ம்
அது யாருக்கிட்ட சொல்றாரு, யாரு இருக்காங்க அப்படின்றது. இப்போ வந்து உங்களவே தப்பு சொல்லிட்டு நீங்களே நடவடிக்கை எடுன்னு சொன்னா நீங்க உங்களால எடுக்க முடியுமா?
ஒன்றும் இல்லை. ம் இல்லை, அவரே திமுகன்ற பேருக்கே இப்போ தானே வந்திருக்காரு.
ஆனா அவர் வந்து ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவர் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாரு. இப்போ வந்து அவர் இப்போ அவரை பற்றின அப்டேட்ஸ் எல்லாமே ஒரு வார்த்தை பேசினாலும் பயங்கர வைரல் ஆகுன்றதுனால இந்த அறிக்கையுமே வந்து எல்லாருமே வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலுமே முத இருந்த அளவிற்கு வந்து பெரிய தீவிரம் காட்டலையோ இவரோட அறிக்கையில அப்படின்ற மாதிரி தான் ஒரு பார்வை இருக்கு.
ம்
இப்போ விஜய் அவர்கள் வந்து ஸ்டார்டிங்ல என்ன சொன்னாலுமே அது பயங்கர வைரல் ஆகும். ஆனா இவர் பக்கம் பக்கமா பேசுறாரு, ஆனா அதை குறித்து பெரிய அளவுல வைரலான மாதிரி தெரியல.
வழக்கம் போல. ஆமாம், என்ன ரெண்டு பக்கம் அறிக்கையா? சரி ரைட்டு இருக்காருப்பா, அவ்வளோதான் முடிஞ்சது.
மக்கள் வந்து அதற்கே பழகிட்டாங்க போல.
எங்க புது ட்ரெஸ் வாங்குறீங்க, மொதல் நாள் போடும் போது கண்ணாடியில் நின்று இந்த ரீல்ஸ்லாம் வர மாதிரி நம்மளே வந்து ரெண்டு தடவை மூணு தடவை நின்று பார்த்துட்ருப்போம். அது ரெண்டு தடவை போடுவீங்க, ரெண்டாவது தடவை போடும்போது ஆ ஓகே ரெண்டாவது தடவை போடுறோம் அப்படிங்கிற அந்த ஒரு இருக்கும். திரும்ப பழக்கப்பட்டதுக்கு அப்புறமா வந்து ஒவ்வொரு தடவையும் கண்ணாடி முன்னாடி நின்று அந்த ஃபஸ்ட்டு தடவை போடும் போது என்ன ஃபீலிங்கில் பார்க்குறீங்களோ அதே ஃபீலிங்லேயேவா நீங்கள் கண்ணாடி பார்ப்பீங்க?
இப்போ ஒரே ட்ரெஸ்ஸை வந்து திரும்ப திரும்ப போடும்போது தான் வந்து அந்த மாதிரி ஒரு சலிப்பு ஏற்படுது போல. அதே மாதிரி தான் இவரும் வந்து அறிக்கை வெளியிடுறது அப்படின்றது ஒரே மெத்தடை வந்து ஃபாலோ பண்றதுனால
ம் அவ்வளோதான். மக்கள் வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க. ட்விட்டரில் அரசியல் பண்ணிருக்கிறாரு, அறிக்கை அரசியல். அது அப்பப்போ இது மாதிரி ஏதாவது நடக்கும்போது அவர் எப்போ ஃப்ரீயாக இருக்காரோ அப்போ இது பண்ணுவார். இந்த அறிக்கையுமே வந்து லேட்டாக தான் கொடுத்துருக்காப்புலன்னு நினைக்கிறேன். அவரை பொறுத்த வரைக்கும் அது சீக்கிரம், ஆனால் நமக்கு அது வந்து எத்தனை நாள் கழித்து கொடுத்துருக்குறாரு அப்படிங்கிறதுலாம் தெரியும். ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி அவருக்கு எப்போ அந்த கால் ஷீட் டைமில் கொஞ்சம் கேரவனில் ஃப்ரீயாக உட்காந்துருக்காரோ அப்போ இது மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணுறாரு அப்படிங்கிறத வந்து மக்கள் மறக்க மாட்டாங்க.
இந்த கேரவன் சொல்லும் போது தான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து அதை குறித்து பேசுனதெல்லாம் ஞாபகம் வருது.
ரைட்டு, அதை வந்து நான் ஒன்றும் பண்ண முடியாது. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.